நம்ம இன்றைக்கி பரங்கி பிஞ்சில் ஒரு பால் கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா வெறும் சாதத்துக்கும் சாப்பிடலாம், இல்லை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவே எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பரங்கி பிஞ்சு வச்சு இப்போ ஒரு பால் கறி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் பரங்கி பிஞ்சை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். நான் வந்து கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறதுனால ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். அடுத்து சீரகம், இது கொஞ்சம் தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய், பச்சை மிளகா, சீரகத்தை நான் இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வெடிச்சு வர நேரத்தில் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம நேரத்தில் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த டைமில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காயை சேர்த்துடலாம். இது ஆல்ரெடி பிஞ்சு காய் தான், குயிக்காக வெந்துடும். இருந்தாலும் ஒரு பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு குக் பண்ணிடலாம். நான் அரிசி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூடி வச்சு குக் பண்ணிடலாம். அது வேகும்போதே நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், காய் கொஞ்சம் குக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் இந்த அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், தேங்காய், சீரக விழுதை போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் வேகட்டும், இதோட பச்சை ஸ்மெல் போகணும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இது நல்லா ஃபுல்லாக வெந்துட்டு நீங்கள் விட கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலை இதில் சேர்த்துடலாம். ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் கொதி வரட்டும். ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம இறக்கிடலாம். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழையை போட்டு நம்ம பரங்கி பிஞ்சு பால் கூட்டு செஞ்சுருக்கோம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.